எம்மை காப்பவரும் எம்மை எந்நாளும் வழிநடத்துபவரே எம் இறைவா, உமது கட்டளைகள் படி வாழ எமது உள்ளங்களை உமது அருளால் நிரப்புவீராக. உமது ஞானத்தால் தெளிந்தவர்களாய் நன்மையானதை தேர்ந்து கொள்ளவும் தீமைகளை விலக்கி வாழவும் எந்த சூழலிலும் உம்மீது நம்பிக்கை இழக்காத இதயத்தை எமக்குத் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
எம்மை காப்பவரும் எம்மை எந்நாளும் வழிநடத்துபவரே எம் இறைவா, உமது கட்டளைகள் படி வாழ எமது உள்ளங்களை உமது அருளால் நிரப்புவீராக. உமது ஞானத்தால் தெளிந்தவர்களாய் நன்மையானதை தேர்ந்து கொள்ளவும் தீமைகளை விலக்கி வாழவும் எந்த சூழலிலும் உம்மீது நம்பிக்கை இழக்காத இதயத்தை எமக்குத் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
எம்மை காப்பவரும் எம்மை எந்நாளும் வழிநடத்துபவரே எம் இறைவா, உமது கட்டளைகள் படி வாழ எமது உள்ளங்களை உமது அருளால் நிரப்புவீராக. உமது ஞானத்தால் தெளிந்தவர்களாய் நன்மையானதை தேர்ந்து கொள்ளவும் தீமைகளை விலக்கி வாழவும். Almighty ever living God, shed your clear light on our hearts, O Lord, so that walking continually in the way of your commandments, we may never be deceived or misled. Help us to love you above all else and to walk with you in steadfast faith. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever living God, shed your clear light on our hearts, O Lord, so that walking continually in the way of your commandments, we may never be deceived or misled. Help us to love you above all else and to walk with you in steadfast faith. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever living God, shed your clear light on our hearts, O Lord, so that walking continually in the way of your commandments, we may never be deceived or misled. Help us to love you above all else and to walk with you.